வணக்கம். என்னோடய பேர் பார்த்திங்கன்னா தாமரை செல்வி. நான் இருக்க ஊர் வந்து திருப்பூர். எதுக்காக இந்த பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, வெண்புள்ளியை பற்றி தான் சின்ன ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில பெண்கள் ஆண்கள் இந்த மாதிரிலாம் இந்த வெண்புள்ளினால் ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்காக நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயந்தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனசை நல்லா தைரியப்படுத்திக்கோங்க. நம்மளோட தைரியந்தான் நமக்கு மருந்துன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு வந்து இப்போ வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷமாக அந்த மாதிரி இருக்குது. இருந்தும் நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணோம். எனக்கு அது பிடிக்கல. சரி போ, இனிமேல் என்ன அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி நான் அதை பற்றி நான் எந்த ஒரு கேர் எடுத்துக்கல. நானும் ஃபீல் பண்ணுவேன், இந்த மாதிரி நமக்கு ஒரு நிலமை இருக்கே, நமக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் வந்து எனக்கு என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் நிறைய என்கரேஜ் பண்ணாங்க. நான் இன்ஸ்டாவில் வீடியோலாம் போட்டுட்ருக்கேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸு சப்போர்ட்டு தான் எனக்கு அதிகம். நான் ஃபீல் பண்ணுவேன் இந்த மாதிரி எனக்கு வேறு எங்கேயாச்சும் இருந்துச்சுன்னா கூட எனக்கு ஃபீலாக தெரியாது. இந்த மாதிரி உதட்டில் இருக்கும்போது வந்து கஷ்டமாக தெரியும். எங்கேயாச்சும் போகிறப்ப இந்த மாதிரி பண்ணும்போது பெண்கள் வந்து ரொம்ப தைரியமாக இருங்க, எதையும் பற்றி ஃபீல் பண்ணாதீங்க. நம்மளோட மன தைரியம்தான் வேணும். நம்ம மன தைரியம்தான் நமக்கு மருந்தே.